ஹாய் டீச்சர்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷ் பியூஎஸ் சேனலில் 8th standard social சயின்ஸில் 4th unit பார்க்க போகிறோம், மக்களின் புரட்சி. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை க்யூஸ் மாதிரி அட்டன் பண்ணலாம், மியூட் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கணுன்னா அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே, டாபிக் போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பாளையக்காரர்கள் முறையை 1529ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தியவர் யார்? யார் வந்து பாளையக்காரர் முறையை வந்து அறிமுகப்படுத்தினாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி, விஸ்வநாத நாயக்கர். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு என்ன answer? Option B. Second question, Madurai நாயக்கரின் அமைச்சராக இருந்தவர் யார்? மதுரை நாயக்கரில் அமைச்சராக இருந்தவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ செகண்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி, அரியநாதர். செகண்ட் கொஸ்டினுக்கு என்ன answer? Option B. Third question, தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களை எதிர்கொண்ட முதல் இந்திய மன்னர் யார்? தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களை முத முதல்ல எதிர்த்தவர் யார், எந்த மன்னர்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ தேர்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, புலித்தேவர். தேர்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்? Option C. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், நானா சாஹிப் எங்கு தப்பிச் சென்றார்? நானா சாஹிப் வந்து எங்கே தப்பிச் சென்றாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி, நேபாளம். இதுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் பி, நேபாளம். ஸோ தேர்டு கொஸ்டினே ரெண்டு டைம் கேட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து ஃபோர்த் ஒன், 1792 கர்நாடக உடன்படிக்கையால் ஆங்கிலேயர்கள் பெற்ற உரிமை என்பது எது? கர்நாடக உடன்படிக்கையால் ஆங்கிலேயர்கள் என்ன உரிமை பெற்றாங்க 1792லன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபோர்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, வரி வசூல் செய்யும் உரிமை. ஃபோர்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்? Option C. அடுத்து ஃபிஃப்த் ஒன், திருச்சிராப்பள்ளி அறிக்கை வெளியிட உதவிய தலைவர்கள் யார்? திருச்சிராப்பள்ளியில் ஒரு அறிக்கை வந்து வெளியிடுவாங்க, அதுக்கு உதவிய தலைவர்கள் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபிஃப்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி, மருத சகோதரர்கள். ஃபிஃப்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்? Option B. அடுத்து சிக்ஸ்த் ஒன், பிரகடனத்தின் பிற நகல் எங்கு ஒட்டப்பட்டது? நகல் வந்து ரெண்டு இடத்துல ஒட்டியிருப்பாங்க, அதில் ஒன்று ஒன்று எங்கே ஒட்டியிருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ சிக்ஸ்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, ஸ்ரீரங்கம் வைஷ்ணவ் கோயில் சுவர். சிக்ஸ்த் ஒனுக்கு என்ன answer? Option C. Seventh one, பிரகடனம் வெளியானதுக்கு பின்னர் தமிழ்நாட்டில் என்ன அரசு நிலைமை ஏற்பட்டது? ஸோ பிரகடனம் வெளியானதுக்கப்புறம் என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ செவன்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, பல பாளையக்காரர்கள் ஒன்றிணைந்து எதிர்ப்பு. செவன்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்? Option C. அடுத்து எயித் ஒன், இது ஒரு முக்கியமான கொஸ்டின். 1857 பெரிய கிளர்ச்சி ஆரம்பத்திற்கு முக்கிய சம்பவமானது எது? எந்த சம்பவம் முக்கிய சம்பவம்னு கேட்குறாங்க. ஸோ எயித் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ மங்கள் பாண்டேயின் பராக்பூர் சம்பவம், மார்ச் 1857. எயித் ஒனுக்கு என்ன ஆன்சர்? Option A. அடுத்து இது ஒரு முக்கியமான கொஸ்டின். மீரட் எழுச்சி எப்போது தொடங்கியது? மீரட் எழுச்சி எப்போ தொடங்குச்சுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி 10 மே 1857. நைன்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்? Option B. அடுத்து 10th one, புரட்சியாளர்கள் டெல்லியில் ஏந்தியவர்கள் ராஜசிங்கம் யார்? ராஜசிங்கம் யார், எந்த புரட்சியாளர்னு கேட்குறாங்க. 10th ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி பகதூர் ஷா. 10th ஒனுக்கு என்ன ஆன்சர்? Option B. அடுத்து 11th one, 1857இன் போது எந்த முக்கிய காரணம் உடனடியாக தூண்டியது? எந்த முக்கிய காரணம் வந்து உடனடியாக தூண்டுச்சுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி என்பீல்டு துப்பாக்கி மடிப்பு காரணமாக கொழுப்பு தொடர்பான கண்டனம். ஸோ 11th ஒனுக்கு என்ன ஆன்சர்? Option B. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். அடுத்து 12th one, 1857 முக்கியமான பெண்கள் போராளி யார்? முக்கியமானவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 12க்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி ராணி லட்சுமி பாய். 12th ஒனுக்கு என்ன ஆன்சர்? Option B. அடுத்து 13th one, 1857இன் போது ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவளித்த பல்போது யார்? 1857இல் ஆங்கிலேயருக்கு ஆதரவளிச்சவங்க யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். 13க்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி சீக்கியர்கள் மற்றும் குர்காஸ் போன்ற சில படைகள். 13th என்ன ஆன்சர்? Option C. அடுத்து 14th one, Agnew யார்? அக்னியூன்றது யாருன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி. 14th என்ன ஆன்சர்? Option B. அடுத்து 15th one, 1800இல் திருநெல்வேலி பாளையக்காரர் கழகத்தில் பங்கேற்ற வீரர்கள் பின்னர் எங்கு இருந்தன? பாளையக்காரர்கள் கழகத்தில் ஏற்பட்டவங்க 1800இல் எங்கே இருந்தாங்க அதுக்கப்புறம்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி வேலூர் கோட்டை. 15th ஒன்று என்ன ஆன்சர்? Option C. அடுத்து 16th one, William Cavendish Bentinck எந்த ஆண்டு சென்னை மாகாண ஆளுநரானார்? எப்போ வந்து மாகாண ஆளுநரானார் வில்லியம் கவண்டிஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 16th ஒன்று என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி 1803. 16th ஒன்று என்ன ஆன்சர்? Option C. அடுத்து 17th one, 1806இல் நடந்த வேலூர் கழகத்தை முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி என்று யார் குறிப்பிட்டார்? யார் வந்து முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். 17th ஒன்று என்ன ஆன்சர்னா Option D BD Savarkar. 70th one என்ன ஆன்சர்? Option D. அடுத்து 18 1857 புரட்சியை அடக்க யார் உடனடியாக நடவடிக்கை எடுத்தார்? யார் வந்து அந்த புரட்சியை அடக்க உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா option B governor general Canning. 18th கொண்ட ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து 90th one, மத்திய இந்தியாவில் புரட்சி யாரால் வழிநடத்தப்பட்டது? 19th கொண்டு என்ன ஆன்சர்னா option D Jhansi Rani Lakshmibai. 19th கொண்டு என்ன ஆன்சர்? Option D Jhansi Rani Lakshmibai. அடுத்து இது ஒரு முக்கியமான கொஸ்டின், 20வது கொஸ்டின். ஜான்சி ராணியிலிருந்து தப்பிய ராணி லட்சுமிபாய் யாருடன் இணைந்தார், யார் கூட இணைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி தாந்தியா தோபே. 20க்கு என்ன ஆன்சர்? Option C. So அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின், இதுக்கு விட தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார், எந்த நாட்டுக்கு கடத்தப்பட்டாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் வந்து அந்தமான், இந்தோனேசியா, மெலுக்கா, ரங்கூன். ஸோ இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் என்னென்னா இந்தியாவில் கல்வி வளர்ச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது புக் இன்சைட்லேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ் தான், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குயூஸ் மாதிரி அட்டன் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.